ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand. You know you are special when you are with GT Holidays. Holidays.
கனமழை என்பது பெய்து வந்தது. அந்த வகையில் இன்றைய தினத்தை பொறுத்த அளவில் அந்த கனமழையின் தாக்கம் மெல்ல மெல்ல குறைந்திருக்கிறது. நேற்றைய தினத்தை பார்க்கும்போது 87.50 சென்டிமீட்டர் மழை என்பது மாவட்டத்தில் பதிவாகியிருந்தது. அதே வகையில் இன்றைய தினத்தை பார்க்கும் பொழுது அது 35 சென்டிமீட்டராக குறைந்திருக்கிறது. அந்த வகையில் இன்றைய தினம் அதிகபட்சமாக பெருஞ்சாணி பகுதியில் 82.6 மில்லிமீட்டர் மழை என்பது பதிவாகியிருக்கிறது. புத்தன் அணை பகுதியில் 76.2 மில்லிமீட்டர் மழை என்பது பதிவாகியிருக்கிறது. ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளை பொறுத்த அளவில் அந்த கனமழை என்பது அவ்வப்போது தற்பொழுது பெய்து வருகிறது. இதன் எதிரொலியாக ஒவ்வொரு ஆறுகளும் சரிதான், அதே போன்று நீர்நிலைகளுக்கும் நீர்வரத்து வந்து கொண்டிருக்கிறது. தாமிரபரணி ஆறு, கோதையாறு, பரளி ஆறு உள்ளிட்ட ஆற்றின் கரையில் தண்ணீர் என்பது கரை புரண்டு ஓடுகிறது. கோதையாற்றில் தண்ணீர் அதிகரித்து வருவதால் திற்பரப்பு நீர்வீழ்ச்சியில் இன்றைய தினம் இரண்டாவது நாளாக குளிக்க தடை என்பது விதிக்கப்பட்டிருக்கின்றனர். அதே போன்று அந்த குளித்துறை தாமிரபரணி ஆற்றிலும் தண்ணீர் கரை புரண்டு ஓடுவதால் அந்த சப்பாத்து பாலம் என்பது தண்ணீர் மூழ்கி செல்கிறது. இதனால் அந்த வழியாக போக்குவரத்து இன்றைய தினம் மூன்றாவது நாளாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டு புறங்களும் கம்பி அமைத்து தற்பொழுது தடுப்பு வேலி என்பது அமைக்கப்பட்டு மக்கள் ஒரு புறத்திலிருந்து மறுபுறம் செல்லாமல் அளவுக்கு, அவ்வாறு சென்றால் விபத்தில் சிக்குவார்கள் என கருதி பொதுப்பணித்துறை அதிகாரிகள் இரண்டு புறமும் தடுப்பு வேலிகள் வைத்து அமைக்கப்பட்டிருக்கின்றனர். இதனால் மூன்றாவது நாளாக அந்த பகுதியிலும் மக்கள் செல்ல முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றனர். இதே போன்று தாழ்வான பகுதிகளிலும் ஒரு சில பகுதிகளில் தண்ணீர் என்பது சூழ்ந்திருக்கிறது. சில பகுதிகளில் சூழ்ந்த தண்ணீர் என்பது வடியும் ஒரு நிலையும் பார்க்க முடிகிறது. கடந்த 2 நாட்களை ஒப்பிடும் பொழுது இன்றைய தினம் மழையின் தாக்கம் மெல்ல மெல்ல குறைந்திருக்கிறது. அதே வேளையில் அணைகளுக்கும் நீர்நிலைகளுக்கும் நீர்வரத்து வந்து கொண்டிருக்கிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. மோகன், ஒவ்வொரு பகுதிகளில் பார்க்கும் பொழுது மணல் மூட்டைகள் உறைவு ஏற்பட்ட பகுதிகளில் மணல் மூட்டைகள் என்பது அடிக்கப்பட்டு அந்த தண்ணீர் என்பது நிலங்களுக்குள் புகாமல் இருக்க நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு பகுதிகளிலும் தீவிரமாக பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் சரிதான், அதே போன்று வருவாய்த்துறை அதிகாரிகளும் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். மோகன்.
விவரங்களையும் வெள்ளம் கரை புரண்டு பாய்ந்தோடக்கூடிய காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி ரமேஷ்குமார்.